வெள்ளச்சாமியையும் மதுரை எல்லையில வாழக்கூடிய மதுரை பாண்டிமுனி தெய்வத்தையும் வருந்தி அழைக்கக்கூடிய நேரம்.
டே மாடு மணி சரி,
இப்போதைக்கு யாரு படுத்தா அதை எழுப்பி போட்டுருங்க, எந்திரிச்சு உட்காருங்க ஆத்தா. ஏன்னா இந்த நாடகத்தோட முக்கியமான கட்டமே இந்த கட்டம் தான். இந்த கட்டத்தில் யாருமே தூங்கக்கூடாது, எல்லாருமே எந்திரிச்சு உட்காருங்க. நான் முன்னாடி மட்டும் வழி விட்டு வைக்கலாம், கொஞ்சம் எந்திரிச்சு கோச்சுக்காம. ஏன்னா சாமி வந்து இங்கே தான் ஆடுவாங்க.
அன்பு தம்பி வந்துருச்சு.
சரி, அதனால்
அன்பார்ந்த நாடக கிளாஸ் பெருமக்களே, இந்த தயவு செய்து தூங்குற கொஞ்சம் எழுப்பு.
சரி, வெள்ளையம் வெள்ளச்சாமி தெய்வத்தை வருந்தி அழைச்சு காட்டிடுவோம். ஓடி வா, ஆடி வா சாமி.
ஏய்
இன்னைக்கு உன்னோட புகழ தமிழகம் எங்கும் படிச்சு வர்றோம். இன்னைக்கு உனக்குன்னு ஒரு கூட்டம், உனக்குன்னு ஆட்டம் இருக்குது சாமி. இன்னைக்கு இந்த கூட்டத்துல உன்னோட பிள்ளைங்க யாரு தொட்டு இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்த கூட்டத்துல உன்னோட அடையாளத்தை காட்டு சாமி. ஓடி வா, ஆடி வா.
ஹல் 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 ஹல்
ஹல்
அருமை அருமை அருமை.
ஹல்
இன்னும் கொஞ்சம் லைட்டா ஒரு பாயிண்ட்.
ஹல்லு ஹல்லு அப்படிலாம் சொல்ற கைத்தட்டு பார்ப்போம். எல்லாருமே கைத்தருக்க பார்ப்போம், கைத்தருக்க பார்ப்போம். ஏன்னா வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வந்தது கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான்.
ஆமா,
அதனால எல்லாருமே ஜோரா கைத்தட்டுங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்துல யார் யார் மேல இருக்கிறாங்கன்னு தெய்வத்தை அங்க காட்டி கொடுத்துட்றோம். ஓடி வா, ஆடி வா சாமி.
இளைஞர்களாம் கொஞ்சம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க.
ஆமா, இளைஞர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கு. விசில் அடிச்ச கொஞ்சம் ஆரம்ப சத்தம் பண்ணுங்க பார்ப்போம். ஓடி வா.
எல்லாம் கைதடி கைதடி சோற கைதடி விசில். அருமையான உரியா, நம்ம ஒரு அருமையான உரியா. அப்படியே
மதுரை கடை சந்தனம்மா, அம்மா எனக்கு மதுரை கடை சந்தனம்மா, நான் சண்டால வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரே சேவை கட்டா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஓடிவா ஓடிவா ஓடிவா. ஹே யானமலை ஒத்த கடே, யானமலை ஒத்த கடே, நான் சண்டால வெள்ளச்சாமி, எனக்கு அருகருக்கு சக்கம்பட்டியே.
ஏ மணி, எனக்கு யானை மலை வத்த கடை, யானை மலை வத்த கடை, ஏ சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அம்மனாதைக்கு தீகள்ள நாடா, நாதைக்கு தீகள்ள நாடா, எந்த சண்டால வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு சிங்கம்மாடா.
ஏய் அடனா தெக்கித்தி கள்ள நாடா, தெக்கித்தி கள்ள நாடா, ஏ சண்டாள வெள்ளச்சாமி நீ தென்னாட்டு வீரனடா.
ஓடிவா ஓடிவா. சக்கம்பட்டி சிமையிலே, சக்கம்பட்டி மந்தையிலே, என்னைக்கு நான் சமத்தலகே நான் பிறந்தியே.
அமுக்காதி அமுக்காதி சாமியை விடுங்க. அட சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே,
ஓடிவா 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 ஓடிவா.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் பிறந்தேன்.
அம்மா நான் உசிலம்பட்டி சிமையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, என்னைக்கு நான் ஒய்யாரம்மா, நான் ஒய்யாரம்மா ஒய்யாரம்மா.
ஏய் ஏய் டேய்
ஒய்யாரம்மா ஒய்யாரம்மா பிறந்தவண்டா.
உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி ஒய்யாரம்மா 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 பிறந்தவனா.
ஓடிவா ஓடிவா சாமி. அடடா மதுரை காடே அண்ணனுக்கு சந்தேனம்மா
ஏ சந்தானம்மா, ஏ
சந்தானம்மா
சந்தேனம்மா
சந்தானம்மா,
சந்தானம்மா சந்தானம்மா
சந்தேனம்மா அம்மா நான் மதுரை சேவகட்டா.
மதுரைக்கார அண்ணனுக்கு சந்தானம்மா
ஏ சந்தானம்மா,
ஏகு ஆகா
ஏ சந்தானம்மா. ஆ மானா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா.
மானாமதுரை
அடலக்கி தீரா வெள்ளச்சாமி கள்ள நாடா இல்ல நாடா இல்ல நாடா
கல்லடா
ஏலனடா
நாட்டுதான் வெள்ளச்சாமி சிங்கமாடா.
அதுக்கு தித்தானடா வெள்ளனடா,
ஏ சிக்கி தீதா வெள்ளச்சாமி கல்லனடா ஏ
ஏகு
ஏ கல்லனடா, ஏ
கல்லனடா. ஆ தென்னாட்டுதான்
ஆகா
தென்னாட்டுதானடா வீரனடா.
அடையானமலே அடையானமலே சண்டாலாவத்த கடை
ஏ ஒத்த கடை,
கடை
அட ஒத்த கடை
ஒத்த கடை,
ஒத்த கடை
அருகருக்கும் அண்ணனுக்கு சக்கம்பட்டி
யானம்
மலை சண்டாளா ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, இருக்கும் உனக்கு சக்காம்பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை சக்கம்பட்டி வெள்ளச்சாமி இல்லகிலே
இல்ல இல்லே
எல்லையிலே
இல்லகிலே
இல்ல இல்லே
எல்லையிலே
சமத்தலகே வெள்ளச்சாமி இருந்த வண்டா
ஏய் சக்காம்பட்டி சக்காம்பட்டி எல்லையில்.
சக்காம்பட்டி என்னடா இல்ல இல்ல ஏ இல்ல இல்ல முதலையா சண்டாலே நான் பறந்த.
இல்லகிலே இல்லகிலே. ஏ உசிலம்பட்டி சண்டாலா சீமகில சீமகிலே ஐயரம்மா வெள்ளச்சாமி இருந்த வண்டா
ஏ சிமையிலே, ஏ சிமையிலே சிலம்பட்டி என்னடா சிமையிலே, சிமையிலே உயரமா சண்டால நான் பிறந்தே.
இல்லகிலே இல்லகிலே. ஏய் யானமாலை ஒத்த கடை எனக்கு அருகருக்கோ சக்கம்பட்டி
ஏய் என்ன மழை ஒத்த காட்ட உனக்கு அருகிறே கோச காப்பாட்டி.
சக்கம்பட்டி சீமகிலே சமத்தலகே பிறந்தவனா. அப்படி சக்கம்பட்டி சீமகிலே இந்த வெள்ளச்சாமி சமத்தனாக பிறந்தாலும் டேய் இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன்,
தம்பி கீழே விழாம, கீழே விழாம ஆட சொல்லு சார்.
எப்படி எப்படி
எப்படி எல்லாம் வளர்ந்தவன் தெரியுமா? கீழே விழுகாம எந்திரிச்சு பொறுமையா ஆடு சாமி.
இல்லைன்னா மண்டி போட சொல்லு.
ஆமா, மண்டி போட்டு பொறுமையா கூட ஆடு, கீழே உருண்டு பிறண்டு ஆடக்கூடாது.
போடு சாமி, எல்லாம் மண்டி போட்டு ஆடு. தலை
ஒரு 5 பேர் கை கோத்து இல்லைங்கண்ணே, எங்க அனுமதி இல்லாம யாரும் மேடை ஏத்தாதீங்க. வாங்க, ஒரு 5 இளைஞர் பசங்க வாங்க வாங்கண்ணே.
இளைஞர்கள் முன்னாடி நின்னுங்க,
இளைஞர் என்ன செருப்பு கட்டி போடுங்கண்ணே. இணை செருப்பு கட்டி போடு, யாரும் செப்பல் போடக்கூடாது, செப்பல் போடாம கை கோத்து இல்லைங்க. எங்க அனுமதி இல்லாம மேடைக்கு ஏத்தாதீங்க. நாங்க எப்ப மேடைக்கு ஏத்தோம் சொல்ல நாங்க மேடைக்கு ஏத்திக்கிறோம்.
கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைதர பாப்போம், எல்லாமே சொல்ற கைதர பாப்போம்,
வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி பிடிச்சது அந்த கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான். நம்ம ஊர் பகுதிக்கு சொல்ல வேண்டியது இல்லை. எல்லாம் கைதட்டுங்க, வெக்கப்படாதீங்க, கைதட்டுங்க.
கைதர பாப்போம்.
ஆண்கள்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க.
ஓடி வா சாமி.
ஏய்
ஓடி வா, ஆடி வா சாமி.
சரி,
இன்னைக்கு இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன்,
எப்படி
எப்படி
எப்படியெல்லாம் வாழ்ந்தவன் தெரியுமா?
எப்படி?
அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவன்டா.
அடனி ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏய்
அடனி ஒருத்திக்கு ஒரு மகனா, அடனி ஓவியம்மா விரதவனா.
சாமியை பிடிக்காதீங்க, விடுங்கம்மா
செம்பாகி வெட்டடத்தே, செம்பாகி வெட்டடத்தியே நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
அடனி செம்பாகி பெத்தெடுத்து அணிகல்லாமாக வெள்ளச்சாமி.
விடுங்கம்மா, சாமியை விடு, பிடிக்காத, விடுங்கம்மா.
அம்மனா சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி தேவர் பெற்ற நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
அடனி சேதுபதி அவர் பட்டு
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அடனி சேதுபதி தேவர் பட்டு அடனி கல்லாமாக வெள்ளச்சாமி.
அம்மா எனக்கு கார கொடுக கத்திலே, கார கொடுக கத்திலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு கையம்போதான் பக்கத்திலே.
குடு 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 குடு. ஹலோ. அட காட கூடு கக்கத்திலே, அட காட கூடு கக்கத்திலே, காட கூடு கூடு கக்கத்திலே, ஏ சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு கையமுதா பக்கத்திலே.
ஓடிவா ஓடிவா. கவதாரி குடடத்தி, கவதாரி குடடத்தியே இன்னைக்கு நான் கட்டழகே நான் உறந்தேன்.
ஓரா
அடனி கவுதாரி கூட எடுத்து
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அடனி கவுதாரி கூட எடுத்து அடன கட்டாளாக ஓடிவாரு ஓடிவாரு.
அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, நான் ஓவியம்மா வெள்ளச்சாமி தந்தவன்டா.
ஏ ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஒருத்திக்குத்தான் அண்ணனா ஒரு மகனா, ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஓவியம்மா சண்டாலே விருந்தவனா.
ஏ ஆகா. அட செம்பாகிதான் சண்டாளி வெற்றெடுத்தே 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 நான் செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
ஏவத்த அடுத்து, ஏவத்த அடுத்து செம்பாயுது, ஏ ஏ ஏ ஏ ஏ செம்பாயுதா அண்ணனா வெத்த அடுத்து, வெத்த அடுத்து கல்ல மகே அண்ணனா வெள்ளசாமி.
ஏ ஆகா. அட சேதுபதி சண்டாள வெற்றெடுத்தே வெற்றெடுத்தே வெற்றெடுத்தே
பெற்ற எடுத்த
வெத்த அடுத்த,
செல்லல் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
அடா சேதுபதி சண்டாள பெற்ற எடுத்த பெற்ற எடுத்த ஆசல்லமாக சண்டா வெள்ளச்சாமி.
ஏ வெத்த அடுத்து
ஏய் கரக்கோடு கக்கத்திலே எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
கடக்கூடு கையம்பூதா பக்கத்திலே
கடைக்கூடு பக்கத்திலே உனக்கு கையம்பூதா வெக்கத்தில.
சௌதாரிதா கூடடத்தி கட்டலேகே ஓடிவாரே.
ஓடிவாரே.
அட வாராரடா வெள்ளச்சாமி வாராரடா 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 இவ வைகத்துறை சண்டாலா பெறலையே.
வாராரடா வாராரடா
வரடா அடடா வரடா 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 வைகத்துறை அண்ணனா பெறலைய.
வாராரடா வாராரடா.
ஆடாட்டத்திலே வெள்ளச்சாமி சிங்கமாடா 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 அழகதூரே வெள்ளச்சாமி.
சிங்கமாடா சிங்கமாடா ஆட்டத்திலே
டிஜே டிஜே டிஜே.
ஆட்டத்திலே அண்ணனா சிங்கமாடா சிங்கமாடா அழகுதுறை சென்றால வெள்ளச்சாமி.
சிங்கமாடா சிங்கமாடா.
ஏய் ஆட்டத்திலே சிங்கமாடா நானும் அழகதூர வெள்ளச்சாமி.
ஆட்டத்திலே சிங்கமாடா நீதா அழகுதுறை வெள்ளச்சாமி.
சிங்கமாடா அழகு தூர வெள்ளச்சாமி.
வேட்டையிலே வீரனையா வில்லம்போதாங்காரனையா.
யா
சாமியார பெண்களை யாரும் முடிச்ச வைக்கணும் ஆத்தான். ஏன்னா அவங்களோட கதையை பாட்டா படிச்சாலே தெய்வம் துள்ளி குதிச்சு தானா ஓடி வரும். ஏன்னா மற்ற தெய்வம் தான் எல்லாத்து மேலேயும் ஆடி வருவாங்க.
அம்மா
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வந்து யாரு மேலே தொட்டு இருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் ஆடி வருவாங்க. அவங்க மேலே தொட்டு இருந்தால் அவங்க கதையை கேட்டாலே ஒடியாந்துருவாங்க.
அம்மா
நீங்கள் எம்பிட்டு தான் பிடிச்சி வச்சாலும் நிற்க மாட்டாங்க. அதனால மேடைக்கு விட்டுருங்க.
இல்லை,
சாமியில அதுக்கப்புறம் நாங்களே நிப்பாட்டிடுவோம்.
ஏன் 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 பிடிச்சி வைக்க கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாட்டில் 2-3 பேர் போட்டு அமுக்கிட்டீங்கன்னா அந்த மூச்சு வாங்குறத அடைச்சிரும்.
பிடிச்சி வைக்காதீங்க.
அதுக்காண்டி தான் சொல்கிறோம்.
நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா இதுவரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு யாருமே எந்த குடும்பமே கெட்டதா சரித்திரம் கிடையாது.
எந்த குடும்பமும் ஆமாம்
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பகுதியிலே விட்டு போயிருவாங்க.
ஆமாம்.
அந்த மதுரை பாண்டிமுனி தெய்வம் தான் கூட துணை இருந்து அவங்க குடும்பத்தை கீழே குடும்பத்தை மேலங்க செய்து வட்டி பெருகி பால்பானை உங்க வச்சு பாலாக செல்வமாக வாழ வைக்கிறது ஐதீகம். அதனால சாமி வந்தா விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். அதனால இப்பேற்பட்ட வெள்ளச்சாமி கதையை பாட்டா படிச்சாச்சு.
சரி.
இன்னைக்கு இந்த வெள்ளச்சாமிக்கு இத்தனை பேருனா 5 வயசு.